வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு நம்ம வீடியோவில் அப்சரஸ்களில் இரண்டாவது அப்சரஸான ஊர்வசி அப்சரஸோட மந்திரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஊர்வசி அப்சரஸை சித்தி பண்ணிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆசைப்படுறது எல்லாத்தையும் நிறைவேற்றி வைப்பாங்க. சகல விதமான உணவுப் பொருட்களும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. தங்க காசுகள் போதுன்ற அளவுக்கு கொடுப்பாங்க. சகல சுகங்களும் நம்ம ஆசைப்படுறது எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி வைப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு அதி அற்புதமான அப்சரஸ் தான் இவங்க. இவங்களுக்கான சித்தி முறை அப்படின்னு பார்த்தோன்னா, இது பண்ண வேண்டிய இடம் கோயிலில் வச்சு தான் பண்ணணும். அதுலேயும் ஆள் நடமாட்டம் இல்லாத பாழடைந்த கோயில்களாக இருந்தால் ரொம்ப உத்தமம். அங்கே வச்சு பண்ணுறது ரொம்ப பலன். இவங்களுக்கான எந்திரத்தை நாம் சிகப்பு சந்தனத்தில் வரையணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டுலேயோ இல்லாட்டா ஏதாவது ஒரு இது பொருளில், ஒரு மரக்கட்டையிலையோ சிகப்பு சந்தனத்தை சாணி மொழுகிற மாதிரி மொழுகி வச்சுட்டு அதில் நம்ம கை வச்சு கீறல், எந்திரத்தை கீறல் மாதிரி வரையணும். நான் அது எப்படி அப்படின்றத நம்ம டெலிகிராம் குரூப்பில் அந்த ஃபோட்டோஸ் பதிவிடுறேன். அவங்க உருவத்தை ஒரு சிகப்பு துணியில் குங்குமத்தை வச்சு வரைஞ்சி பூக்களால் அலங்கரிங்க. அந்த உருவம் வரையும் போது இடுப்புக்கு கீழே ஆடை இருக்கிற மாதிரி, அளவுக்கு அதிகமான நகைகள் போட்டிருக்க மாதிரி அவங்களுக்கு அலங்காரம் பண்ணிக்கோங்க. இதை அந்த கோயில் பக்கத்தில் ஒரு இடத்துல வச்சுட்டு அதில் தான் தினமும் பூஜை பண்ணணும். அந்த இடத்துல அதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் எந்திரம் வரைகிற எந்திரத்தை டெய்லி கொண்டு போயிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதை ஒரு மரக்கட்டையில் வரைகிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் இவங்களுக்கான பூஜை நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29 நாட்கள் பூஜையும் ஒரு நாள் ஹோமமும், மொத்தம் 30 நாட்கள் பூஜை பண்ணணும். இப்போ பூஜை முறை என்ன அப்படின்றத பார்க்கலாம். 29 நாட்களும் இந்த ஊர்வசி அப்சரஸ்க்கான மூல மந்திரத்தை 500 வாட்டி வச்சு நீங்கள் உச்சரிச்சுட்டு வரணும். 30வது நாள் 1000 வாட்டி மந்திரம் சொல்லி ஹோமம் பண்ணணும். இந்த ஹோமத்துக்கு செங்காலி கட்டைகளை பயன்படுத்துங்க. ஆகுதியாட்டு நெய், மல்லிகைப்பூ, அப்புறம் நீங்கள் படையலாக போடுற உணவு பண்டங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. இந்த அப்சரஸ் வந்து 30வது நாள் நம்ம முன்னாடி தோன்றும் போது அவங்க உட்கார்றதுக்கு ஒரு ஆசனம் வேணும். அதை அதுக்காக ஒரு பூவில் ஒரு ஆசனம் ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி ஆசனம் ரெடி பண்ண முடியாதவங்க ஒரு நார்மல் ஒரு மேடை மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதில் பூக்களால் அலங்கரித்து வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் மந்திரம் சொல்ல ஆரம்பிங்க. மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவங்க வந்துடுவாங்க. வந்ததும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் ஒரு சொம்பில் பால் வச்சுக்கோங்க. அந்த பாலை எடுத்து அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆர்க்கியம் கொடுங்க. அதாவது அவங்கள குடிக்க கொடுங்க. அவங்க அதை குடித்ததுமே உங்கள் கூடால உடல் உடல் இணைஞ்சி உங்களுக்கு மனைவியாக இருப்பாங்க.
மனைவியாக இருந்து வாழ்நாள் உங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக அவங்க பணிவிடை செய்வாங்க. உங்களோட ஆயுள் நீண்ட ஆயுள் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அதிக பவர்ஃபுல்லான அப்சரஸ் தான் இவங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த அப்சரஸை நீங்கள் சித்தி பண்ணிக்கிட்டால் வேறு ஒரு பொண்ணு கூட தொடர்பில் இருக்க முடியாது, இருக்க விட மாட்டாங்க. ஏன்னா இந்த அப்சரஸோட குணமே தன்னை தவிர இன்னொரு பெண்ணை நீங்கள் நேசிக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. பொசசிவ்னஸ் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த அப்சரஸை சித்தி பண்ணுறவங்க வேறு பெண் கூட வாழ முடியாது. அதனால் அப்படிப்பட்டவங்க மட்டுமே இதை சித்தி பண்ணுங்கள். இந்த அப்சரஸுக்கு படையலாட்டி என்னென்ன போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு எல்லா விதமான பழங்கள், அப்புறம் பாயாசம், அரிசி பாயாசம், ஜவ்வரிசி இல்லாதது பார்த்துக்கிடுங்க. அப்புறம் இவங்களுக்கு பால் உணவுப் பொருட்கள் ரொம்ப பிடிக்கும். அதனால் பாலில் செஞ்ச ஸ்வீட்ஸ் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் இவங்களுக்கு பிடித்தமான பூன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ. இவ்வளோதான். இப்போ நம்ம இந்த அப்சரஸ்க்கான மந்திரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓம் சலசல ஊர்வசி ஸ்ரீம் கடுகடு சம் ஆகர்ஷய சம் ஆகர்ஷய ஹும்பட் ஸ்வாஹா. இன்னொரு வாட்டி பார்க்கலாம். ஓம் சலசல ஊர்வசி ஸ்ரீம் கடுகடு சம் ஆகர்ஷய சம் ஆகர்ஷய ஹும்பட் ஸ்வாஹா. இதுதான் இந்த அப்சரஸுக்கான மந்திரம். தயவு செஞ்சு இந்த அப்சரஸை சித்தி பண்ண நினைக்கிறவங்க திருமண வாழ்க்கையில் ஈடுபடணும் அப்படின்னு முடிவில் இருந்தீங்கன்னா, இல்லை திருமணம் செய்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக இவங்களை அப்சரம் எடுத்துக்காதீங்க. அதுக்கு நமக்கு நிறையா யட்சினிகள், அப்சரஸ் எல்லாருமே நிறைய பேர் வேறு இருக்காங்க. இவங்க அளவுக்கு அதிகமான பொசசிவ்னஸ் உள்ளவங்க. அதனால் இவங்களை திருமணம் பண்ணிக்க நினைக்கக்கூடியவங்க எடுக்கிறது தவிர்க்கிறது நல்லது. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.